ஹை கைஸ், இந்த மேட்ச்ல பாருங்க, இந்த மேட்சோட லாஸ்ட் ஜோன்ல தரமான சம்பவம் பண்ணிருப்போம்.
அப்படி
அப்படி என்னடா பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அளவே பாருங்க, கரெக்டா என்னையும் சேர்த்து ஆறு பேர் காணுவலா. இப்போ அந்த அஞ்சு பேரையுமே நம்ம சோலோ ஸ்குவாட் மேட்ச்ல சோலோவா வந்து முடிக்க போறோம்.
இப்போ
அதுதான் இங்க சம்பவம்.
இப்போ
இப்போ பாருங்க, கரெக்டா இங்க ஒரு எனிமி பாறைக்கு பின்னால கவர் எடுத்து அடிச்சுட்டு பாரு. அவருக்கு அப்படி தலையிலேயே ஒரு தரமான ஷாட்டை போட்டு நாக்கடிச்சு கில் எடுத்துருவேன்.
அப்
அப்படியே அவரை முடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பினா இங்க பாருங்க, ஒரு ஸ்குவாட்ல உள்ள மூணு பேருமே இருப்பானுவ. அதுல எப்படியோ ஒரு எனிமியே நாக்கடிச்சு கில் எடுத்துருவேன்.
இப்போ
இப்போ பாருங்க, ஜோன் வர ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பா அந்த ரெண்டு பேருமே இப்போ ஜோனுக்கு வந்தனா ஆகணும்.
அதே
அதே மாதிரி பாருங்க, கரெக்டா அந்த ரெண்டு பேரும் வருவானுவ. அப்படியே அந்த ரெண்டு பேரையும் வந்த வேகத்துல முடிச்சு விட்டுருவேன். இன்னும் பேலன்ஸ் ஒரே ஒரு எனிமினா அவரை பாருங்க, கரெக்டா இந்த சைடு பாறைக்கு பின்னால கவர் எடுத்துப்பாரு.
அவ
ஆனா மனுஷன் எம் டூ ஃபோர் நைன் வச்சு பார்ப்பல விடாம அழுத்திக்கிட்டே இருப்பாரு.
அதனால
அதனால இவரை அடிக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், ஸ்டார்டிங்கே இவருக்கு நல்லா டேமேஜ் கொடுத்துருவேன். கடைசியில அவரை நாக்கும் அடிச்சிருவேன்.
என்னடா
என்னடா மனுஷன் நாக்கு அவராருன்னு பார்த்தா டிமிட்ரி கேரக்டர் வச்சு பார்ப்பல. நானும் சரி நாக்குனா நாய்க்காரு டக்குன்னு எந்திரிச்சு அடிச்சிடலான்னு பார்த்தா அவர் என்னன்னா டக்குனு சுத்தி க்ளூவால் போட்டுருவாரு.
ஆ.
நானும் எவ்வளவோ அடிக்க ட்ரை பண்ணுவேன், மனுஷன் க்ளூவால் போட்டுக்கிட்டே இருப்பாரு. கடைசியில அவரே முடிச்சு இந்த மேட்ச்ல தரமான போய் அடிச்சிருவோம்.